யாழில் பிரமாண்ட தாஜ்மஹால் தந்தைக்காக மகன் செய்த நெகிழ்ச்சி செயல். யாழ் போதனா வைத்தியசாலையின் முறையற்ற செயல், இறுதிச் சடங்கில் ஏற்பட்ட குழப்பம். முல்லைத்தீவில் மகனின் மரணச் சடங்கை வீட்டில் செய்ய முடியாத நிலையில் தவித்த தாய். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணத்தில் இறையடி சேர்ந்த தனது தந்தைக்காக மகன் ஒருவர் மிகவும் பிரம்மாண்டமான ரீதியில் ஒரு நினைவாலயத்தை அமைத்துள்ளார். கந்தசாமி பகீரதன் என்பவரே தனது தந்தையான கந்தசாமிக்காக இந்த நினைவாலயத்தை அமைத்து அதற்கு கந்தகோட்டம் என பெயர் சூட்டியுள்ளார். இந்த நினைவாலயமானது தற்போது அனைவராலும் பேசப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை சுழிபுரம் கிழக்கு பகுதியில் இந்த நினைவாலயமானது அமைக்கப்பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று நான்கு ஒன்று அன்று கந்தசாமி உயிரிழந்த நிலையில் அடுத்த வாரமே இந்த நினைவாலயத்திற்கு அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஒரு வருடத்தில் பெரும்பாலான வேலைகள் செய்து முடித்து இருந்தாலும் நிதி பிரச்சனை காரணமாக அதனை முற்றுப்பெற வைக்க முடியாத நிலையில் மிகுதி வேலைகள் தற்போது இடம்பெறுகின்றன. கடந்த பல வருடங்களாக இந்த நினைவாலயத்திற்கு அருகாமையில் வசிக்கும் மாணவர்களுக்கு நாற்பது வீதம் இலவச கல்வி வழங்கப்பட்டு வந்தது. இந்த கட்டடக்கலையானது இந்திய கலைஞர்களால் கட்டப்பட்டது போன்று தோற்றமளித்தாலும் முற்றுமுழுதாக யாழ்ப்பாணம் தொல்புரம் பகுதியில் வசிக்கும் தொழிலாளர்களின் கைவண்ணத்திலேயே கட்டப்பட்டுள்ளது. தாஜ்மஹால், ஜெய்ப்பூர் அரண்மனை மற்றும் ஆலயங்களின் கட்டடக்கலைகளை உள்ளடக்கியே இந்த நினைவாலயம் அமைக்கப்பெற்றுள்ளது. அண்மை காலங்களில் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே வன்முறைகள், முரண்பாடுகள் தோற்றம் பெற்று வரும் நிலையில் தந்தைக்காக மகன் கட்டிய இந்த நினைவாலயமானது அடுத்த கட்ட சந்ததியை ஒரு நல்வழிப்படுத்தும் சந்தர்ப்பங்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்த ஒருவரின் சடலம் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் மீண்டும் வைத்தியசாலைக்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. இச்சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கருங்காலி காரைநகர் பகுதியில் வசித்து வந்த சின்னையா என்பவரது சடலமே இவ்வாறு மீண்டும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் கடந்த இருபத்தாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சங்கானை பகுதியில் வீதியை கடக்க முற்பட்ட வேளை மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானார். இந்த நிலையில் சங்கானை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனையடுத்து சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் வீட்டுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு இறுதிச் சடங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. விபத்தில் ஏற்பட்ட மரணம் என்ற காரணத்தினால் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு மானிப்பாய் காவல்துறை வைத்தியசாலைக்கு சென்ற வேளை அங்கு சடலம் இல்லை. இந்த நிலையில் மீண்டும் சடலத்தை வைத்தியசாலைக்கு எடுத்து வந்து உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னரே உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டிருந்தார். வைத்தியசாலை தரப்பின் அசம்பந்தமான இச்சம்பவத்தினால் இறுதிச் சடங்குகளில் தடை ஏற்பட்டதுடன் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தினமும் இவ்வாறான முறைகேடுகள் இடம்பெற்று வரும் நிலையில் வைத்தியசாலை நிர்வாகம் தூக்கத்தில் இருக்கின்றதா என மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் வழமைக்கு மாறாக கிடைக்கப்பெற்ற கனமழை காரணமாக பொதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தேராவில் குளம் நிரம்பி காணப்படுவதோடு மேலதிக நீர் வெளியேற முடியாத நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த தாயொருவர் உயிரிழந்த தனது மகனின் மரணச் சடங்கை வீட்டில் செய்ய முடியாது தவிக்கும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் குளத்தினை அண்மித்த பகுதியில் உள்ள மக்களின் வீடுகள் கடந்த டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் சுமார் நான்கு மாதங்களுக்கு மேலாக குளத்து நீரில் நிரம்பி காணப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் வசித்த குடும்பங்கள் மூங்கிலாறு பொதுநோக்கு மண்டபத்தில் உள்ள இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். மக்களின் தொடர்ச்சியான கோரிக்கையில் இந்த நீரினை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையில் மாவட்ட அரசாங்க அதிபர் முன்னெடுத்திருந்தார். இந்த நிலையில் பதினேழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குறித்த நீரை வெளியேற்ற நடவடிக்கைக்காக ஞானம் பவுண்டேஷன் நிறுவனம் முன் வந்திருந்தது. இருந்தும் குறித்த நிதியை கொண்டு வேலையை நிறைவு செய்ய வனவள திணைக்களம் உள்ளிட்ட பல்வேறு திணைக்களத்தின் தடை காரணமாகவும் அந்த தடைகள் நீக்கப்படாமை காரணமாகவும் இதுவரை குறித்த வேலை திட்டம் பூர்த்தியாக்கப்படவில்லை. இந்த நிலையில் குறித்த பகுதியில் இருந்த வீட்டின் உரிமையாளரது மகன் உயிரிழந்த நிலையில் அவரது இறுதி கிரிஜைகளை கூட அவருடைய வீட்டில் செய்ய முடியாத நிலை குறித்த தாய் இருக்கின்றார். அத்துடன் இவ்வாறான அதிகாரிகளின் அசமந்த போக்கு தொடர்பில் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.